இன்று நமது காத்திருப்பு போராட்டம் நாற்பத்தி இரண்டாவது நாட்களாக தொடர்கிறது. நாம் இதுவரையில் இந்த கடுமையான வெயிலிலும் மழையிலும் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனாலும் தமிழக அரசு நம் ஊழியர்கள் மீது செவிசாய்க்கவில்லை. இனி வரும் காலங்களிலாவது நம் ஊழியர்களின் உரிமைகளை செய்து கொடுக்குமாறு தமிழக அரசை பணிவுடன் கேட்டுக்கொண்டு இன்றைய மாலை நேர நிகழ்வு தொடங்குகிறது. இன்றைய தொடக்கத்தில் நமது தோழர்கள் அனைவரும் கலந்து கொண்டுள்ளனர். காலையிலிருந்து பெருந்திரளாக நடந்து கொண்டிருக்கிறது. முக்கிய தலைவர்கள் எல்லாம் நமது கூட்டமைப்பின் பேச்சுவார்த்தைக்காக சென்னை சென்றிருப்பதால் இங்கு மற்ற அனைத்து தோழர்களும் ஒன்று சேர்ந்து இந்த கூட்டத்தை போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டம் மாபெரும் வெற்றி பெறும் வரை நாம் தொடர்ந்து போராட வேண்டும். இங்கு போராடி கொண்டிருக்கிற ஊழியர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் எனது வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் எத்தனை நாட்கள் ஆனாலும் நீங்கள் இதுவரை சோர்வடையாமல் தினந்தோறும் காலையில் ஏழு மணிக்கு வந்திருந்து இரவு ஏழு மணி வரை எந்த விதமான சஞ்சலமும் இல்லாமல் வீட்டில் உள்ள வேலைகளையும் குடும்பத்தையும் குடும்ப உறவினர்களையும் விட்டுவிட்டு நமக்கு வருங்காலத்தில் உள்ள ஊழியர்களுக்கு நமது வாழ்வாதாரம் தான் முக்கியம் என்று நீங்கள் போராட்ட களத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். எனவே உங்களின் போராட்டத்தை பார்த்து உங்களுக்கு முதலில் நன்றியை சொல்கின்றேன். உங்களின் போராட்டத்தை பார்த்து இங்குள்ள மற்ற ஊழியர்கள் அனைவரும் இவர்களின் போராட்டம் இவர்களுக்கு மட்டுமல்ல நமக்கும் சேர்ந்துதான் என்பதை உணர வேண்டும். நாமும் சொல்லிக் கொண்டுதான் இருந்து கொண்டிருக்கிறோம். இதுவரை யாரும் உணர்ந்ததாக தெரியவில்லை. என்ன கோரிக்கை வச்சிருக்கிறோம்? இப்ப இங்க இருக்கிற ஓய்வூதியருக்கு பணப்பலன் ஈஸியா வாங்கிட போறாங்க. எப்படி வாங்குறாங்க? ஏற்கனவே முன்ன முன்னாடி இருக்கிற முன் நடவடிக்கையா சில பேர் அதை தொடர்ந்து இவங்க அதே மாதிரி வாங்கிட போறாங்க. ஆனா ஏன் போராடுறாங்கன்னா, இதை தொடர்ந்து வரப்போற வர இருக்கின்ற மற்ற ஊழியர்களுக்கு அனைவருக்கும் இந்த சலுகை கிடைக்கணுன்றதுக்காக தான் போராடுறாங்க. ஆனா நீங்க வந்து இதுல கலந்துக்க மாட்டேங்கிறீங்க. இனிமேலாவது நாங்க நிறைய பேசிட்டு தான் இருக்கிறோம், ஒவ்வொரு நாளும் சொல்லிட்டு தான் இருக்கிறோம், நீங்க எல்லாம் வரணும்னு சொல்லி. நீங்க வந்து செவடங்கால ஒரு சங்கு மாரி போயிட்டே இருக்கிறீங்க. இப்ப கூட ரெண்டு மூணு பேர் போறாங்க தான். ஆனா இந்த இந்த போராட்டத்தை வந்து கலந்துக்கலாம். மேலும் இது போன்ற போராட்டங்களை இனி இங்கு நடத்துவதற்கு ஆள் இல்லை. இதை நாம் பல முறை உங்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நாற்பத்தி ரெண்டு நாட்களாக யாரோ ஒருவரின் வடிவில் உருவத்தில் இந்த வார்த்தை இந்த கூட்டத்தில் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் நீங்கள் இதுவரையிலும் அதை செவிசாய்க்கவில்லை. அரசு எப்படி மெத்தன நமது போராட்டத்தில் நமது நமது வாழ்வாதாரத்தில் மெத்தனம் காட்டுகிறதோ அதே போல இங்குள்ள ஊழியர்களும் நமது வாழ்வாதாரத்தில் மெத்தனம் காட்டுகிறீர்கள். ஏனென்றால் உங்களுக்கு இந்த உங்களுக்கு வந்து இந்த வேலை வந்து முக்கியமாக படவில்லை என்பதுதான் எனக்கு தெரிகிறது. ஏனென்றால் இந்த வேலையை நம்பி இருப்பவர்கள் தான் இது போன்ற போராட்டங்களில் கலந்து கொண்டு நமது உரிமையை பாதுகாக்க வேண்டும், நமது உரிமையை வென்றெடுக்க வேண்டும், போராடி பெற வேண்டும் என்ற எண்ணங்களும் நோக்கங்களும் இருக்கும். ஆனால் நீங்கள் இங்கு இங்கு பல்கலைக்கழகத்தில் செய்கின்ற வேலையை பார்ட் டைம் ஜாப்பாகவும் உங்கள் வீட்டில் அல்லது வெளியில் செய்கின்ற வேலையை முழு நேர வேலையாகவும் கருதுகின்றீர்கள். ஆகவே அது போன்ற எண்ணங்களை இனி வரும் காலங்களில் விட்டுவிடுங்கள். ஏனென்றால் உங்களுக்கு முதல் முதன் முதலில் இந்த வேலைதான். இதை வைத்துதான் நீங்கள் குடும்பம் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள், இதை வைத்துதான் கல்யாணம் பண்ணீர்கள், இதை வைத்துதான் எல்லாமே செய்து கொண்டிருக்கீங்க. ஆனா இடையில தான் இந்த வேலையில இப்படிலாம் ஒரு பண்ணிக்கிட்டு இன்னும் கேட்டா நீங்க இந்த மாதிரியான சுயநலக்காரர்களால தான் இந்த பல்கலைக்கழகம் வீணா போனது. இந்த பல்கலைக்கழகத்துக்கு இவ்வளவு பிரச்சனை வந்தது உங்களை மாதிரி ஆளுங்களால தான். ஏன்னா நீங்க முழு நேரமா இந்த பல்கலைக்கழகத்துல உள்ள உங்களோட வேலையை நீங்க செய்யல. அதை அதை விட்டுட்டு நீங்க உங்களோட வேலையை பார்ட் டைம் பொது முழு நேர வேலையாக உங்க வேலையை செஞ்சுட்டீங்க. இதை பார்ட் டைம் ஜாபா மாத்திட்டீங்க. அதனால இங்க எல்லாருமே பாதிக்கப்பட்டு இருக்காங்க. இந்த பல்கலைக்கழகம் இப்படி ஒரு நிலைமைக்கு போனதே உங்களை போன்ற ஆட்களால் தான். இனியாவது திருந்துங்கள், திருந்துங்கள், திருந்துங்கள். திருந்து திருந்து நாங்களும் சொல்லிட்டு தான் இருக்கிறோம், திருந்தவே மாட்டேங்கிறீங்க. இப்ப திரும்ப ஆயிரத்தி முன்னூத்தி சொச்சம் பேருக்கு டெபுடேஷன் வருதுன்னு சொல்றாங்க. ஆனா இன்னமும் உங்களுக்கு அந்த இது இல்ல. ஆயிரத்தி முந்நூறு பேரும் வெளில போயிட்டீங்கன்னா இங்க யார் வேலை செய்யறதுன்றது உங்களுக்கு கொஞ்சம் கூட தெரியாது.
எல்லாருமே பாருங்க, நீங்க வெளில போனீங்கன்னா இப்ப இது வரைக்கும் வராம கூட இருப்பீங்க. வெளியில போனதுக்கு அப்புறம் ஐயோ குத்துதே குடையுதுன்ட்டு வந்து நிப்பீங்க. அப்ப யாரை தேடி நிப்பீங்க? இங்க இருக்கிற மதியழகன் சாரையும், இங்க இருக்கிற கூட்டமைப்பினரையும், இங்க இருக்கிற பணிநிலையில் இந்த குமரவேல் அவர்களையும் தான் நீங்க அவங்கள்ட்ட தான் வந்து நிப்பீங்க. ஏன்னா இங்க நீங்க யார்கிட்டயும் போய் நிக்க போறது கிடையாது. இங்க யாரும் ஆள் இல்லைன்றது தெரிஞ்சிச்சு, தெரியுது உங்களுக்கு, உங்களுக்கு நல்லாவே தெரியுது. இது இதை தட்டி கேட்கறதுக்கு இவங்களை விட்டா ஆள் இல்லைன்றது நல்லா தெரியுது. ஆனாலும் நீங்க என்னவோ நினைச்சிட்டு இருக்கிறீங்க. அதனால நீங்க அரசு தான் வந்து நம்ம மேல கவனம் செலுத்தல, அவங்களுக்கு ஏன் செய்யணும் போகணுன்ற ஒரு எண்ணத்துல ஒரு மாற்றாந்தாய் பிள்ளையாக ஒரு பாகுபாடோட அரசு பாக்குதுனாக்கா, அரசு ஊழியருக்கு தனியாகவும் நமக்கு தனியாகவும் பாக்குதுன்னா நீங்களும் நம்ம ஒர்க் பண்ற ஊழியர்களும் இதே போலயே இருக்கிறீங்க. ஏன்னா இது போன்ற இது போல நிலைமைகள் இருந்தா இன்னும் அதல பாதாளத்தில் செல்லக்கூடிய நிலைமை கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா நம்ம நம்ம கூட்டமைப்பு இருந்து ஒத்துமையா இருந்தீங்கன்னா மட்டும்தான் நம்ம எல்லாத்தையுமே வென்றெடுக்க முடியும். இன்னைக்கு நாங்க இவங்க இவங்களோட இதை முடிச்சிட்டு போயிடலாம். எப்போ தரேன்ட்டாங்க. இங்க உட்காருவங்க யாரா இருப்பாங்க பாருங்க, எல்லாமே ரிட்டையர்மெண்ட் ஆனவங்க நம்ம அண்ணன்மார்கள் தான் எல்லாருமே. அவங்களுக்கான உரிமையை கொடுக்கறதுக்கு அரசாங்கம் தயாரா இருக்குது, எப்பவோ கொடுத்துரும். நம்ம கூட்டமைப்பு தான் அவங்களுக்கு மட்டும் பத்தாது, இங்க உள்ள ஒட்டுமொத்த ஊழியர்களுக்கும் அதனை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கணும். அது வந்து வழி வழியா வரணும். இவங்களுக்கு அந்த அந்த பென்ஷன் பணம் வந்துருச்சுன்னா அடுத்தது இங்க ரிட்டையர்மெண்ட் ஆக போறவங்களுக்கு கரெக்டா அது மாதிரி வரணும் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து தொலைநோக்கு பார்வையோட நம்ம இங்க போராடிட்டு இருக்கிறோம். ஆனா இங்க எப்போ உள்ள அந்த ஊழியர்கள் மட்டும்தான் இருக்காங்களே தவிர நீங்க யாருமே வரமாட்டேங்கிறீங்க. அது போல அரசாங்கம் வந்து இன்று நமது நமது கூட்டமைப்பின் தலைவர்களை அரசு அழைத்து பேச இருக்கிறது. ஆனால் இது நாள் வரையில் நாம நடத்திட்டு இருக்கிறோம். இந்த கூட்டமைப்பை பார்த்து இவ்வளவு இவ்வளவு பேரு இங்க வாடுறாங்களே, அவங்க அவங்களுக்கு ஒரு நியாயம் செய்யும், ஒரு நீதி செய்யும்னு இங்க உள்ள அமைச்சர் நினைச்சிருக்கலாம். ஆனா அவர் நம்ம போய் பார்த்தோம் அமைச்சரை, அன்னைக்கு வந்து நல்ல விதமா தான் பேசினாரு. நம்மளோட போராட்ட நம்மளோட கோரிக்கையை மீட்டு எடுத்து கொடுத்திருப்பாரு, நமக்கு வெற்றி பெற்றுரும்னு நினைச்சிட்டு இருந்தோம் நம்ம. ஆனா அவரு அந்த கோரிக்கையை எடுத்துக்கிட்டாரே தவிர நான் வந்து மேல செயலாளர்களுக்கு தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் சொன்னாரே தவிர அதுக்கு அதன் அதுக்கான உள்ள நடவடிக்கை இது வரைக்கும் எதுவுமே இல்லை. அதனாலதான் நாம அதனாலதான் நம்ம அதை பார்த்துட்டு இருக்கிறோம். அது போல அரசு வந்து நம்ம அன்னைக்கு அதனாலதான் அடுத்த முறையா நம்ம என்ன பண்ணோம், சிதம்பரமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு மாபெரும் பேரணியை நடத்தணும்.
இப்படி ஒரு பேரணி இதுவரைக்கும் நம்ம பல்கலைக்கழக வரலாற்றுல, நம்ம பல்கலைக்கழக வளாகத்துல இது போல பேரணி இது வரைக்கும் நடந்ததே இல்லை. இதுதான் முதல் முறையான பேரணி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நிறைய நடத்திருக்கோம். ஆனாலும் இது போல ஒரு பேரணி நாம நடத்தல. மத்த மத்த இதெல்லாம் நடத்தணுமா தவிர இது போன்ற இதெல்லாம் நம்ம நடத்தல. அப்ப இப்படி ஒரு பேரணியை பார்த்து நம்ம தமிழக நம்மளை சார்ந்த உயர்கல்வித்துறை அமைச்சரும் நம்ம மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சருமான மண்ணின் மைந்தர் அவர்களும் நம்மளை அழைத்து பேச இருக்கிறாங்க. அது போல நம்மளோட ஒற்றுமையை காமிச்சா மட்டும்தான் நம்ம இந்த போராட்டம் வெல்லும். எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டே போயிட்டு இருந்தா சரி வராது. ஏன்னா ஏன்னா எல்லாருமே நீங்களும் அவங்க ஊழியர் தான். நீங்க உங்களுக்கு இன்னைக்கு எல்லாருக்கும் உள்ளதுதான் அது, உங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கு மட்டும் கிடையாது. இது என்ன கேட்டா எனக்கு கிடையாது, எங்கெல்லாம் பிரிச்சு விட்டதா சொல்றாங்க. மருத்துவமனை ஊழியர்கள் தனிங்கிறாங்க, மருத்துவமனை தனிங்க, பல்கலைக்கழகம் தனிங்கிறாங்க. ஆனாலும் நாங்க ஏன் பல்கலைக்கழகத்தோட வந்திருக்கோம்னா ஒட்டு மொத்தமும் எல்லாருமே சேர்ந்து இது வரைக்கும் அண்ணாமலை பல்கலைக்கழக ஊழியர் தான், யாருமே அரசு ஊழியர் கிடையாது. அதே மாதிரி மருத்துவமனையில் உள்ளவங்க யாருமே அரசு ஊழியர் கிடையாது, அண்ணாமலை பல்கலை ஊழியர் தான் அவங்களே சொல்றாங்க நேரடியா. அதனால எல்லாருமே வந்து நம்மளோட போராட்டத்துல கலந்துட்டு இது பண்ணணும். ஆகவே நமது கோரிக்கையை அரசு முழு கவனம் செலுத்தி இனி வரும் காலங்களில் இது போன்ற பல்கலைக்கழக வளாகத்தில் இது போன்ற ஒரு போராட்டங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கும் நம் ஊழியர்களின் உரிமையை உடனடியாக செய்து கொடுக்க வேண்டும் என்றும் இந்த கூட்டமைப்பின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. மீண்டும் அண்ணன் மகாலிங்கம் அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கிறேன்.
அன்பார்ந்த சகோதரர்களே, உங்கள்